நடிகர் ajithkumar நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய விடாமுயற்சி படம் வரக்கூடிய பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு உலகம் முழுவதுமே ரிலீஸ் ஆக இருக்கு. மகிழ் திருமேனி இயக்கத்துல இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கான ப்ரீ புக்கிங் நேத்துல இருந்து தொடங்கி இருக்கு. தமிழ்நாட்டுடைய தலைநகரமான சென்னையில தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளையுமே ப்ரீ புக்கிங் தொடங்கி இருக்கு. இந்த நிலையில பல தேட்டர்ல பெரும்பாலான டிக்கெட்கள் எல்லாமே புக் ஆகிருச்சு. அது தொடர்பான விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ajithkumar, Trisha, Arjun, Aarav, Regina இந்த மாதிரி பல நட்சத்திரங்களுடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்துடைய பெரும்பாலான காட்சிகள் எல்லாமே அஜர்பைஜான்ல படமாக்கப்பட்டிருக்கு. படம் ஆங்கில படமா இருக்கக்கூடிய பிரேக் டவுன் அப்படின்ற படத்தை தழுவி எடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுது. ஆனா இது உண்மையா அப்படின்றத குறித்து எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவல்களையுமே படக்குழு தரப்புல இருந்து இதுவரைக்கும் வெளியிடல. இந்த படத்திற்கு அனிருத் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. படத்துடைய பாடல்களும் சரி, டீசர் மற்றும் ட்ரெய்லர்னு எல்லாமே ரசிகர்களுடைய மத்தியில பெருமளவான வரவேற்பையே பெற்றிருக்கு. விடாமுயற்சி படம் வந்து இந்த ஆண்டு பொங்கலுக்கே ரிலீஸ் ஆகிறதா படக்குழு தரப்புல அதிகாரப்பூர்வமா ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. ஆனா கடைசியில சில தவிர்க்க முடியாத காரணங்களால படத்தை திட்டமிட்டபடி பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய முடியல. படத்துடைய டீசர், ட்ரெய்லர் இதெல்லாம் பார்க்கும்போதே படத்துடைய பெரும்பாலான பகுதி முழுவதுமாவே அஜித் ஒரே காஸ்டியூம்லேயே தான் இருக்காரு அப்படின்றது ஒரு யூகிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த படம் அஜித்துடைய வழக்கமான படமா இல்லாம முற்றிலுமே வித்தியாசமான ஒரு படமா எடுக்க வைக்கணுன்றதாக திட்டமிட்டு இந்த படத்தை படக்குழு எடுத்திருக்காங்க. படத்துல அர்ஜுன் மற்றும் ஆரவ் வந்து வில்லனா நடிச்சிருக்காங்க. படத்துடைய டீசர் மற்றும் ட்ரெய்லர் பார்க்கும்போதே ஹாலிவுட்டுக்கு நிகரான ஒரு ஒளிப்பதிவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்துக்கான ப்ரீ புக்கிங் நேத்துல இருந்து தொடங்கியிருக்கு. மல்டிப்ளெக்ஸ், சிங்கிள் ஸ்கிரீன் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதுமே படம் கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்கிரீன்கள்ல ரிலீஸ் ஆக இருக்கு. படத்துக்கு பெருமளவு எதிர்பார்ப்பு இருக்கிறதால புக்கிங் தொடங்கியதுல இருந்தே பல காட்சிகளுக்கான பெரும்பான்மையான டிக்கெட்கள் எல்லாமே புக் ஆகிருச்சு. இந்த படத்தை சிறப்பு காட்சியில திரையிடுறதுக்காக தமிழ்நாடு அரசு இன்னுமே அனுமதி வழங்காததால ஒன்பது மணி காட்சிகளுக்காக பத்து மணி காட்சிகளோட ஸ்லாட்டை ஓபன் செய்யாமலே இருக்காங்க. ஆனாலும் படத்துக்கான புக்கிங்ல நல்ல வசூல் இதுவரையே கிடைச்சிருக்கு. சுமார் இருபத்தஞ்சு கோடியிலிருந்து முப்பது கோடி வரையே ப்ரீ புக்கிங்லேயே வசூல் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த வசூல் படக்குழுவினரை மிகவும் மகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. இந்த வசூல் வந்து அஜித்துடைய முந்தைய படத்துக்கு எந்த ஒரு படத்துக்குமே ப்ரீ புக்கிங்காக வசூல் செய்யப்படலை அப்படின்றதும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதோட இந்த படத்தை அஜித்துடைய ரசிகர்கள் மிகவும் பெரிதளவில் கொண்டாடி மகிழ்றாங்க. இது போல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.